தேவன் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மனமகிழ்ச்சியாக இருக்கிறது. 121ஆம் சங்கீதம் 2வது வசனம், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். எங்கேருந்து நமக்கு உதவி வரும்னா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து தான் நமக்கு ஒத்தாசை வருமா. ஏன்னு சொன்னால், அவரையே நம்பி கூப்பிட்றதுனால, அவரையே சார்ந்து இருக்கிறதுனால, அவரை நோக்கியே உன் கைகளை உயர்த்தி கேட்கறதுனால கண்டிப்பாக ஒத்தாசை அங்கேருந்து வரும். ஆனால் நீ கூப்பிடணும், அவரிடத்தில் கேட்கணும். ஆனால் அதை விட்டுட்டு வேறு எந்த மனுஷன் இடத்துல போய் நீங்கள் கேட்டாலும், ஒருவேளை அவங்க கடனாக கொடுத்தாலும் மறுபடி திருப்பி கேட்பாங்க. ஒருவேளை அந்த சூழ்நிலை நீங்கள் கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும்பொழுது அவங்கள உங்களை அவமானப்படுத்துவாங்க. அதனால் நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் இடத்துல கேளுங்க. அவர் மூலயமா வருகிற உதவிகள் உனக்கு எந்த கஷ்டம் இருக்காது, நிம்மதி இருக்கும், சமாதானம் இருக்கும். இந்த நேரத்தில் எனக்கு யார் உதவி பண்ணுவாங்க, என் கஷ்டத்தை யார் தீர்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கஷ்டம், கண்ணீர், கவலை எல்லாவற்றுக்கும் ஒருவருக்கு தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு தெரியும். அதனால் உங்கள் கைகளை உயர்த்தி கேளுங்க. இயேசப்பா நிச்சயமாக உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஒரு நிமிஷம் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். அந்த மாதிரி இந்த நேரத்தில் பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகள் எந்த கஷ்டமான சூழ்நிலையிலோ, எந்த கடன் பிரச்சனையிலோ, யாருடைய உதவி கிடைக்காம ஏங்கி கொண்டிருக்கிற ஒரு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒத்தாசை அனுப்புங்க. அந்த ஒத்தாசை உம்மிடத்திலிருந்து வரட்டும். அந்த உதவினால் அவங்க பிரச்சனைகள்லாம் விடுதலையாகட்டும். நீர் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.